Welcome to Sai Tex. இன்னைக்கு ரொம்பவே சூப்பரான சுங்குடி காட்டன் சாரிலேயே ஒரு நியூ கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். அப்பர் பெட் பார்டர் கலெக்ஷன்ஸ்ல நிறைய நியூ கலர் சார்ட்டோட கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சாய் டெக் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த வாரத்தோட பெஸ்ட் கமெண்ட் இந்த வீடியோலயும் வருது. பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேர்த்துக்கு ஃப்ரீ சாரியுமே நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ கலெக்ஷன்ஸ் பத்தின உங்க ரிவ்யூ எல்லாமே கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நாம பார்க்க போறது சுங்குடி காட்டன் சாரிலேயே ஒரு நியூ கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோங்க. இது வந்து பியூர் காட்டன்ல உங்களுக்கு டபுள் சைடுமே கான்ட்ராஸ்ட் கலர்ல பார்டர் வச்சிருக்கிற ஒரு கலெக்ஷன்ஸ், அப்பர் பெட் பார்டர் கலெக்ஷன்ஸுங்க. இங்க பாருங்க, சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் நம்ம சாய் டெக்ஸ்ல ஃபர்ஸ்ட் டைம் கொண்டு வந்திருக்கோம். ஹண்ட்ரட் கவுண்ட் சாரீங்க. பார்டர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சில்க் சாரியில இருக்கிற மாதிரியே ஒரு கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். பார்டர்ல உங்களுக்கு இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிறதுல எதுலுமே உருவம் இருக்காதுங்க. சூப்பரான ஒரு பியூர் காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு பல்லு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வருது. பல்லுல டபுள் சைடுமே வந்து உங்களுக்கு இந்த கோல்டன் ஜரி பார்டர் வச்சு வந்திருக்கு. வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ்ங்க. பிளவுஸ் வந்து உங்களுக்கு இந்த ரன்னிங் மெட்டீரியல்ல வரும். இந்த saree six point five metre இருக்குங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு ரேட்டோட இந்த சாரீ நம்ம இன்னைக்கு கொண்டு வந்திருக்கோம். சாரியோட ரேட் சிக்ஸ் எயிட்டி மட்டும்தாங்க, வித் ஃப்ரீ ஷிப்பிங். ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. பியூர் ஒயிட் வித் ஒரு பிளாக் கலருங்க. நம்ம வந்து நிறைய சுங்குடி காட்டன் சாரிலேயே இந்த பியூர் ஒயிட் கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே டக்கு டக்குன்னு மூவ் ஆகக்கூடிய ஒரு கலருங்க. ஸோ இதுலயுமே பார்த்தீங்கன்னா இந்த சாரியில பர்டிகுலரா இந்த கலர்ல ஒரு டூ பீஸ் தான் இருக்கு. ஸோ எந்த இந்த சாரீ வேணும்னா டக்குன்னு உடனே நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. பியூர் ஒயிட்டுங்க. அதுல ஒரு சூப்பரான ஒரு பிளாக் கலர்ல உங்களுக்கு கோல்டன் ஜரி பார்டர் வச்சு வந்திருக்கு. சூப்பரான கலெக்ஷன்ஸ், ஒரு ஃபங்க்ஷன்ஸ் வேர்க்கெல்லாம் வியர் பண்ணக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸுங்க. டார்க் நவாப்பழ கலர்ல உங்களுக்கு இந்த கிரீன் பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு கிரீனுங்க. உங்களுக்கு ராமா கிரீன் அந்த கலரும் இல்லாம ஒரு லைட் கலர்ல லைட் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப யூனிக்கான கலர் காம்பினேஷன்ல இருக்கு. இதுல இந்த கோல்டன் ஜரி பார்டர் பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டியில கொண்டு வந்திருக்கோம். பிரீமியமான குவாலிட்டியில பியூர் காட்டன் சாரீ, சுங்குடி காட்டன் சாரியில பியூர் காட்டன் சாரீ இன்னைக்கு கொண்டு வந்திருக்கோங்க. சுங்குடி காட்டன் சாரிலே pure cotton saree upper bed border வச்ச ஒரு கலெக்ஷன்ஸ் வித் பிளவுஸ் கலெக்ஷன். சாரியோட ரேட் சிக்ஸ் எயிட்டி மட்டும்தாங்க, ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர்லாம் பாருங்க, ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு கலருங்க. உங்களுக்கு நல்ல டார்க் மெரூன் கலர்ல இருக்கு. ரொம்ப சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன். எல்லாமே நிறைய நியூ கலர்ஸ், ஒரு டென் நியூ கலர் சார்ட்டோட கொண்டு வந்திருக்கோம். பிரீமியமான குவாலிட்டியில upper bed border collection Sungudi cotton சாரிலேயே. So வந்து கலெக்ஷன்ஸ் ஃபர்ஸ்ட் டைம் கொண்டு வந்திருக்கிறதுனால ரொம்ப டிமாண்டிங்காக இருக்கும். நீங்கள் வீடியோ பார்த்த உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சாய் டெக்ஸ்ல ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டார்க் நேவி ப்ளூ வித் ஒரு ராமா ப்ளூ கலர் காம்பினேஷன். ரொம்ப வந்து ஒரு டிமாண்டிங்கான கலர் காம்பினேஷன். இந்த கலர் வந்து நிறைய பேர் நம்ம கிட்ட சென்ட் பண்ணி இந்த கலர்ல வந்து சாரீ கேட்டிருக்கீங்க. ஸோ இந்த டைம் நம்ம கொண்டு வந்திருக்கோம். எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் சிக்ஸ் எயிட்டி மட்டும்தாங்க. ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்டு இருக்கோம். வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு saree six point five meter தாராளமாக இருக்கும். டார்க் பர்பிள் கலர்ல ஒரு கிரீன் கலர் காம்பினேஷன், சூப்பரான ஒரு ஃபங்க்ஷன் வேர் கலெக்ஷன்ஸுங்க. நீங்க வந்து இந்த சாரீ ஒரு ஃபங்க்ஷன்ஸ்க்கே வியர் பண்ணிட்டு போகலாம், அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். பியூர் சுங்குடி காட்டன் சாரியில் அப்பர் பெட் பார்டர் வச்ச ஒரு கலெக்ஷன்ஸ் நம்ம Sai Texல கொண்டு வந்திருக்கோங்க. வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ் ரன்னிங்ல வருது பிளவுஸ். உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்ல உங்ககிட்ட இருந்தாலும் நீங்க அதுவுமே வியர் பண்ணி போட்டுக்கலாம். ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட rate six eight with free ஷிப்பிங்கோட கொடுத்துட்ருக்கோம். சாக்லேட் கலர் வித் ஒரு dark maroon colour combination saree ஒரு ப்ரீமியமான குவாலிட்டியில கொண்டு வந்திருக்கோங்க. ப்ரீமியம் குவாலிட்டியில பியூர் காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ். நிறைய பேர் வந்து ஃப்ரீ ஷிப்பிங் கொடுங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ வந்து இந்த கலெக்ஷன்ஸ்ல நம்ம ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துருக்கோம். ஸோ எந்த சாரீ வேணுமோ நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம Sai Texல பெஸ்ட் கமெண்ட் பண்ணுற ரெண்டு பேர்த்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்ருக்கோம். ஸோ கலெக்ஷன்ஸ் பற்றின ரிவ்யூ, உங்களுக்கு வேற என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் வேணும், என்ன மாதிரி கொஸ்டின்ஸ் இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. டார்க் நேவி ப்ளூ கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோம். சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷனுங்க. லைட் வித் ஒரு டார்க் ஷேடோட இருக்கு. நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக வெயிட்டிங்ல இருக்கு. ஸோ கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. வீடியோஸை நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்க. இன்னும் நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் டெய்லி நம்ம அப்டேட் போட்டுட்டே இருக்க போறோம். இது பார்த்தீங்கன்னா yellow with dark brown colour காம்பினேஷனுங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த சாரீ பார்க்கும் போதே ரொம்ப அழகா இருக்கு. கண்டிப்பா கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. நிறைய நியூ ஷேட்ஸ் இன்னைக்கு கொண்டு வந்திருக்கோம். நியூ ஷேட்ஸ் வித் நியூ கலெக்ஷன்ஸோட கொண்டு வந்திருக்கோங்க. உங்களுக்கு கோல்டன் ஜரி பார்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டியில கொண்டு வந்திருக்கோம். வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட rate six eighty free shipping. Pink with ஒரு நேவி ப்ளூ கலர்ல இருக்குங்க. சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன். நம்ம Sai Texல வாட்ஸ்அப் குரூப்புமே இருக்கு. அதுலயுமே நம்ம டெய்லி கலெக்ஷன்ஸ் போட்டுட்டு இருக்கோம். ஸோ அதோட லிங்க்குமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வைக்கிறேன். ஜாயின் பண்ணாதவங்க கண்டிப்பா போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்குது சுங்குடி காட்டன் சாரிலேயே அப்பர் பெட் பார்டர் கலெக்ஷன்ஸ்ங்க வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். சாரியோட rate six eighty with free ஷிப்பிங்கோட கொடுத்துட்டு இருக்கோம். எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. Green with pink colour combination. இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்குது பியூர் காட்டன் சாரீ, சுங்குடி காட்டன் சாரிலேயே அப்பர் பெட் பார்டர் வச்ச ஒரு கலெக்ஷன்ஸ் வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ்ங்க. Saree six point five meter இருக்கும். சாரியோட rate six eighty with free ஷிப்பிங்கோட கொடுத்துட்டு இருக்கோம்.
ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. வீடியோ நம்மளுடைய கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அஹ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெஸ்ட் கமெண்ட் பண்ண ரெண்டு பேத்துக்குமே ஃப்ரீ சாரீ இருக்கு. ஸோ வந்து மறக்காம எல்லாருமே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.